சியா டேய்
குருவன் குருவே சுவாமிகள் பெரியாண்டவனே ஒளியர்தே சுவாமி ஐயனே ஐயனரப்பா நடந்து நடந்து காலைல வலிக்குது.
ம் டேய் ஏய்
ஐயா ஐயா ஐயா, எங்காவது சிக்கன் ரைஸ் இருந்தா சிக்கன் ரைஸ் இருந்தா ஒரு பாக்கெட் கொண்டு வாருங்கள்.
இல்லை டேய்
யாருக்கும் தெரியாது, அப்படியே மூணு விடலாம்.
டேய் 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 அடா விஷ்ணு, சிக்கன் ரைஸ் இப்போது அருந்தலாமா?
ம் ஏன்
இன்னும் ஒரு வார காலம் போகட்டும், நம் விரதம் அனைத்தும் முடிந்துவிடும்.
விரதம் இன்னும் ஒரு ஒரு வாரமா விரதமா?
அதன் பிறகு நான் உனக்கு வாங்கி தருகிறேன். ம்
இன்னும் முடியலையா? தலைவர் விட்டு அந்த கோய்கறி பொண்ணு அது விரதம் இல்லையா சுவாமிகள்?
யாரு யாரா என்ன பார்த்தா
ம் நீதான் கையால் எடுத்து வாயால் விட்டு பல்லால மூணு நாக்காருக்குள்ள தலையிலேயே குருவே.
முதல்ல உக்காராள் யாரு?
முதல்ல உக்காரா நான் தான்.
முதல்ல வைக்கிறது உனக்குதான்.
ஆனா நான் சாப்பிட மாட்டேன் குருவே.
ம் யாரு பின்னாடி தான் போட்டு வந்துடுற, அப்படியே
இல்ல குருவே, சாப்பிடுறதில்ல குருவே.
பின்னாடி தானே போட்டு வந்துடுற.
கலாய்க்காரன் நின்னுங்கிறானே
ஏய் எவன் கலாய்க்காரன் பலாரம் கலாய்க்காரன் அவளை இறக்கணும்.
குருவே.
நாம் எங்க சென்று வந்திருக்கின்றோம்? மேல் மலையாள சென்று வந்திருக்கின்றோம். மேல் மலையாள சென்று சில வித்தைகளை தான் அனைத்து கற்று வந்திருக்கிறோம்.
கை நோக்கினேடா கண்ணா, கை நோக்கினே.
இவன் யார்? இவன்
டேய் கலாய்க்கார கை நோக்கினே இப்ப தெரியா? டேய் இப்ப வீ தானா வீ போது பாருப்பா.
முன்னவர் பேர்ல வீந்து போடும்.
டேய் ஒரே ஒரு சீட்டுக்கு விபத்துலேயே அபியாசமா வேசி கலக்கா எனமாக்க
ஏய், நாங்கள் யார் தெரியுமா?
ஆள் தெரியாது பேசிக்கிறாரு,
ஓ உங்க அத்தா நீ யாரா இருந்தா இருக்கிறையா?
எங்க வந்திருக்க தெரியுமா?
ஆள் தெரியாது பேசிக்கிறாரு.
உங்க அம்மா ஏய் யாரா இருந்தா அவள்தான்.
என்ன ஓத்தவங்க குருவே, உன்னையே அவன் ஓத்தவங்க மனசு கேட்டு விட்டான். நானும் உன்னை ஒரு முறை ஓத்தவங்க மனசு அப்படியே நீ அப்படியே நின்று
ஏய் ஏய் ஏய், அவன் தான் தெரியாம கேக்குறான். அதுக்கு தான் நீ வேற ஓட்டவன் கேக்குற.
கேட்கானே காலை அடிங்கறியா? இன்னும் கொஞ்ச நேரம் காலு கேட்டிக்குது.
டேய்
ம் சொல்லு.
நாங்கள் யார் தெரியுமா?
சொல்ல
மேல் மலையில சென்று சில வித்தைகளை கற்று வந்திருக்கிறோம்.
ம் ஆமா ஆமாடா.
சூரிய மந்திரம் வைக்கிட்டு
வச்சுட்டா மூணு தூணியா ஓடியாடா, இப்போ ஓடியாடா.
வானாங்க
அடிக்கு வந்தியா கூட்டு போடா. ஓம் சத்தமாயானமா சில பேனா ஏனமாக ஓடு ஓடு ஓடு.
மந்திரம் கத்துக்குங்க.
அடிக்க வந்தாரு பாரு, தலையை ஓடியா பாரு, கேம நாட்டு ஓ சீட்டுக்கு தான்
கூடு விட்டு கூடு பாய்வது,
நான் பாஞ்சிட்டா
ஏவலை ஏழ் விடுவது,
ஆ
குட்டி சொத்தன் அலைய விடுவது.
ஐயா, இதெல்லாம் யார் செய்யுதுங்க? இதெல்லாம் யார் செய்யுது?
ஏய், சூனிய மந்திரம் வைக்கிறது மட்டும்தான் நான்.
ஆ
அந்த சூனிய மந்திரம் எடுக்கக்கூடிய திறமை எனக்கு யார் தெரியுமா?
ஆ
எல்லாம் என்னுடைய திசையில சேர்ந்தது.
அடியான் இவரே.
வேணாங்க, கீழ் குனிடா, நீ குனிடா, போ போடா.
ஐயா ஆரம்பத்தில் தான் வச்சடா.
தூக்க முடியுமா? போடா. இப்ப தெரிஞ்சுக்கினா ஒரு சீட்டுக்கு பார்த்தாடா, ஒரே ஒரு சீட்டுக்கு வேசி கலக்காய நமக்கு போ.
குட்டி சொத்தன் அலைய விடுவேன், குட்டி சொத்தன் அலைய விடுவேன்.
இந்த வேஷ்டி ஆ ஆ
அந்த குட்டி சொத்தன் அப்படி இங்கிருந்தே இழுத்து வருவான்.
யார் அவரு? ஐயோ
ம் ஆமா
ஏவலை ஏன் விடுவேன்? அந்த ஏவலை அப்படியே ஒரே சிட்டி விபூதியாலேயே கொண்டு வருவான்.
ஆமாண்டா.
யார் இவரு? நாலு கிலோ எலும்பு ஒன்றரை கிலோ சதை.
அது மட்டுமா? கூடு விட்டு கூடு பாய்வான்.
எப்படியா?
உன் உருவத்தை மாற்றி எப்படி அவனுக்கு தருவேன்.
அது மொத்தம் பனியிலே ஆ ஆ
உன் உருவத்தை அவனுக்கு மாற்றி தருவேன்.
நான் பால்காரன் நினைச்சிட்டியா?
கொடுடா.
கொடுத்தா இவன் உருமாறி உன் மனைவியோ சிறுகட்டூரிலே படுத்து உறங்கிக் கொண்டிருப்பான்.
ஆ ஆ ஆ
உன் மனைவிடத்தே அப்படியே இவனை அனுப்புவேன்.
எதுக்கா?
அங்கதான் நானும் மனை வந்து இரவு சேர்த்தலாக பிள்ளைங்க வச்சலாகலாகா. ஓம் சார்.
பாய்தா, என் மண்டாட்டி நீ பார்க்க முடியாதுப்பா.
ஆ ஏன் எதுக்கு?
என் மண்டாட்டி சனி போய்கிறா.
இப்பதானா சனி போய்க்கிறா? டேய் கம்யூனிட்டி பை, இப்பதானா?
டேய், நீ எதை சொல்ற?
நீ எதை சொல்ற?
ஆனா பாயே, எங்க சந்தி வீட்டுக்கு சென்னை மாநகரம் போயிருக்கா.
ம் டேடி, அந்த அட்ரஸ் எனக்கு ஈஸியா தெரியுதா?
எப்படி தெரியும்?
அரை ரூபா கரியா தெரியுமே தெரியுமே தெரியுமே.
தெரியாதே தெரியாதே தெரியாதே.
போன வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு அங்க அண்ணனோட ரூபா இருப்பையா?
பாய், நானே தான் காட்டிட்டேன்.
எங்கெங்க டேய் டேய் ஒரு சிட்டிக்கிட்டா வேலை செஞ்சு பண்ணா அவங்க அதை.
ஏய், எதுதான் பேசுற நீ?
ஆமா
நாலு கிலோ எலும்பு ஒன்றரை கிலோ சதி வச்சுக்கின்னு யாவளுங்க நீச்சு போறான்.
ம்
எங்களை எதிர்த்து பேசுகிற விட்டதே கிடையாது நாங்க.
ஆமா.
யோ போயா,
ஏய், கொண்டு வா.
ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இவன் எதிர்த்து பேசுகிறானே, இவன் வாயில ரத்தம் கக்கி இவன் சாவ போறான்.
ஆ அனுப்பு.
நான் வியாபாரம் ரத்தம் கேட்க மாட்டேன். நான் கேட்க மாட்டியா?
ஏய்,
ஒரே குத்து தாங்க மேல சேர் வைக்கணும்னு கொட்டி விடும் மூக்கல.
யாருக்கு?
என்ன அவன் அம்மா என்று கேட்க விடுகிறான்.
எனக்கா? எனக்கு.
நான் ஓத்தா என்று கூட கேட்கவில்லை.
ஏய் ஏய்,
எனக்கு வேறு தரிசனம் இருக்கிறது.
இருக்கு வைத்தறிச்சலா உனக்கு. சாந்தி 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 சாந்தி.
ஆமா லட்சுமி.
அவங்க சாம்பருக்கு போய்க்கிறாங்க. டேய், அவங்க முன்னாள் தானே சாம்பருக்கு போனாங்க.
நீ வாயில ரத்தம் கக்கி சாவ போற நீ. ஜெய்.
டேய், அப்படியே தட்டி போடுவோம்டா.
பாடுவா நேரம் வந்துருக்குடா.
உன் இங்க அம்மா இடம் அங்க இருக்கும் வீட்டுல. அப்படிக்கா குத்தன்னா சட்டை சட்டை போட்டு பேசுறியா கீமனாச்சி பையன். டேய், அப்படியே சம்சங்காயான மகா, அப்படியே மௌனமயான மகா. ஓம் எங்க ஐயா பத்தி தெரியாது. எங்க நான் எதிர்த்து பேச மகனை உயிரோட வாழ முடியாது.
ஏய், என் பெருமை தெரியுமா? என் பெருமை சொன்னா தானே தெரியும். சொல்லு.
அவர் எத்தனை குடும்பத்தை கெடுத்தார் தெரியுமா?
டேய், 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 டேய்.
என்ன குருவே?
குடும்பத்தை வாழ வச்சிருக்கிறாரு.
உம் எத்தனை தாலி அறுத்துக்கிறார் தெரியுமா?
டேய், தாலி எடுத்து கொடுத்த புண்ணியவான்.
ஆமா, தாலி இல்லாதவங்க அஞ்சு சாரம் பத்து சாரம் பதினஞ்சு சாரம் இருபது சாரம் அப்படியே சைடு தான்.
அது மட்டுமா?
ம்
டேய், சரி கோவிலாக இழுத்து விட்டு பெரிய பெரிய கோவிலாக கட்டி கொடுத்திருக்கிறேன்.
ஆமா ஆமா, நாட்டார் அவங்க ஊர்ல அஞ்சு நாட்டாங்க பாரு. நாலு பேர் டொனேஷன் புக்கு வசூல் பண்ணி கரெக்டா கணக்கு கொடுத்தாங்க. இந்த புறம்பாக்கு பையன் ஒன்றும் முப்பதாயிரம் கொடுக்க இருக்கிற ஊர்ல ஒரே பிரச்சனை.
டேய், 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 டேய். ஊரு ஊர் சொல்லி என் மானத்தை எடுத்து வரடா நீ.
குருவே, உன் பெருமையை நான் பரப்புகிறேன்.
என் பெருமையை பரப்பாதே, அங்கே இளைய பரப்பு.
ஆ எட்டரை மணிக்கு பரப்பி விட்டேன். இவனை
இவனை என்ன திரும்ப செய்ய போகிறேன்?
என்ன செய்ய போற?
இவன் மீது நான் குட்டி சாத்தானை ஏவிட போகின்றேன்.
ஆ
கை காலெல்லாம் ஆடி அடிக்க போகின்றேன்.
குருவே பாவம் ஐயா, சோதனமே சோதனை. இந்த பையனுக்கு வந்த வேதனை என்னங்க ஐயா? வேணாங்க ஐயா, இவனுக்கு வந்து மார்கால் மார்கால் ஆணி அடிக்க போறியா? ஆணி அடித்தால் பாவம் இவனுக்கு நோவும்.
ம்
ஏன் நம்ம சுழுவா பண்ணுவோமே, ஏன் கெட்ட பாரு அடிப்போமே.
என்ன குர்ரா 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 அவன் மீது ஏவல் ஏவிடலாம். ம்
அதான் என் தலையேத்துறா. ஒரு நாளைக்கு மூணு ஷாம்பு வீட்டுல இருக்கிற பொம்பளை காரி காய் துப்புறா.
கைதுக
அச்சு முறா.
திரும்ப இல்ல உட்கார், எழுந்து உட்கார். நான் சொல்லுவேன் எடுத்து
அதான பையன் போடிது.
உட்காரு. அப்படியே கீழே பத்து உருளு. எழுந்து.
அந்த குவாரி முடிட்டால நானு
உன் மீது எதற்காக குட்டி சாத்தானை அலைய விட்டிருக்க தெரியுமா?
அந்த தலையடா, அந்த தலையாச்சுடா.
அதோ பாத்தியா? அதோ பார், மூவரும் கானகத்தில் தன்ன தனிமையில் செல்கின்றார்கள். அவர்கள் மூவரையும் காட்டிலே தன்னதமிழ் விரட்டி அடிக்க வேண்டும். அவர்கள் மூவரும் மீண்டும் நாடு திரும்பி வரவே கூடாது. இதற்காக தான் உன் மீது நான் ஏவல ஏவிட்டிருக்கேன். புரிகிறதா? நடக்கட்டும்.
அன்பென்னும் மகள் விளக்கை
ஏற்றி வைத்தேன், ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன். அதில் ஆசை என்னும் ஊற்றி வைத்தேன்.
மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
மனம் உருகிடவே பாடி வந்தேன். ஏழு மலை ஏறி
ஏழு மலை வாசம் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அப்பா, அப்பா, உன்னை எவ்வளவு தூரம் அப்பா நடந்து போவது?
கதிரவா வந்துட்டு அருகாமல மலை ஏற வேண்டிய கடமை தான்.
அப்படியா?
பகவான் பார்த்து சொல்லி காட்டு. ஆமா,
அப்பா, நான் மூவரும் வெகு தூரம் நடந்து வந்து விட்டோம்.
சரிங்களப்பா.
பார்த்து விட்டோம்.
இருந்தாலும் இவ்வளவு தூரம் நடந்து வந்ததால காலெல்லாம் வலிக்குதுப்பா.
இருந்தாலும் வந்ததால எப்ப பாரு கால் வலி கால் வலி இதேவா சொல்லுவேன்.
அப்பா, அது மட்டும் இல்ல, இந்த கானகத்தில் எனக்கு தண்ணீர் தாகமாக இருக்கின்றது.
ஐயோ, ஆ
அப்பா இங்க பாருங்களப்பா, தங்கச்சா கால் வலிக்குதுன்னு சொல்றா, தண்ணீர் தாகமா இருக்குதுன்னு சொல்றா.
கால் வலி. ஆமா ஆமா,
அப்பா, தங்கச்சியால தண்ணீர் தாக தாங்க முடியாதப்பா. இந்த கானகத்தில் எங்காவது சென்று தங்கச்சிக்கு தேவையான தண்ணீர் கொண்டு வாங்க.
முடியாது முடியாது.
நானும் தங்கச்சி இருவரும் இந்த இடத்துல அமர்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்பா.
கதிரவா, எத்தனை நாள் தாய் தண்ணி கொண்டு வர?
என்னப்பா?
ஆனா தண்ணி தங்கி தண்ணி
அப்படியா? அப்பா, தங்கச்சியை பார்த்துக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
வர.
நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
சர்வ ஜாகிரதை.
புறப்படுங்க.